Welcome to everybody. வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலுக்கு போவோம். இன்றைக்கி ஹாலிடேயில் வந்து அப்பத்தா டைம் பாஸுக்காக பண்ணின ரெசிபீஸு. ஒரு பையன், இளம் பையன், இளம் பிஸ்னஸ்மேன், அவர் வந்து அப்பத்தா எனக்கு நான் இப்போ சமையல் குக்கிங் கற்றுக்கிறேன், எனக்கு சமையல் பற்றி போடுங்க அப்படின்னு அன்பான வேண்டுகோளுக்காக இது பாருங்கள். இது வந்து நம்ம செட்டிநாட்டு ஸ்பெஷல் கோலா உருண்டை. இது கோலா உருண்டை குழம்பு. இது என்ன சொல்கிறது, இது எறா பிரான் தொக்கு. இது நம்ம அந்த கோலா உருண்டைக்கெல்லாம் நம்ம பேஸுக்கு எக்கோட ஒயிட் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த எல்லோ வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் நம்ம இஷ்டம் என்னென்ன போடணுமோ, ஆனியன் என்னென்ன போடணுமோ போட்டு நம்ம குழிப்பணியாரத்துலேயோ ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஒரு சேஞ்சு தானே. இது பாருங்கள், ஸ்வீட்டாக அப்பயே ஃப்ரெஷ்ஷாக ஐஸ்லாம் வைக்காத என்ன சொல்கிறது, நல்ல இளம் ஆட்டுக்கறி, நல்ல ஒரு ஸ்பைசியான நல்ல சூசியான ஒரு செட்டிநாடு மட்டன் கிரேவி அருமையாக இருக்குல்ல. சுட சுட இட்லி, சுட சுட ரைஸ் இருந்தால் ரொம்ப அருமையாக போட்டு சாப்பிடலாம். இதை பார்க்கையில் என்ன நினைக்கணும், அப்பத்தாட்ட நிம்மதியாக இருக்கணும், பசி வரணும், நல்ல தூக்கம் வரணும், ஆசைகள் அளவோடு இருக்கணும். ஓகேவா? வெரி நைஸ் இல்லை. இதெல்லாம் அப்பத்தா குக் பண்ணி என்னாச்சு, ஒரு 40 இயர்ஸ் பேக்கு. ஐயா வந்து வெஜ் இல்லை, அதனால் இதெல்லாம் அம்மா வீட்டில் அம்மா செஞ்சது தான். சும்மா அம்மா நினச்சிட்டு ப்ரிப்பேர் பண்ணி பார்த்தேன். எங்கள் சிஸ்டர்ஸோட கிட்ஸ் எல்லாம் ஹாலிடே வருவாங்க. 7 பசங்கள்ல அப்போ தான் இன்க்ளூடிங் அந்த ஆயா கால் முடியாதவங்க உட்காந்துட்டு எல்லாம் நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க நினைவோட சும்மா அப்படியே ஒரு விரல் சுண்டுற நேரத்தில் இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கணும், எல்லாம் அமையணும். அப்போ வந்து அந்த ரொம்ப நல்லா அமையும். ஓகேவா? இது மாதிரி நம்ம வந்து என்ன செய்வோம், சில வீடுகளில் படைக்கிற அன்னைக்கு எல்லா சாப்பாடும் போடுவாங்க, சைவக்காரவங்க பண்ண மாட்டாங்க. அப்புறம் படைச்சி கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வராரா, மருமக வருதா, அப்போ வந்து அந்த நம்ம ரெடி பண்ணுற குக்கு வந்து நான்வெஜ்ஜில் வெரைட்டியாக பண்ணி கொடுப்பாரு. அருமையாக இருக்கா பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? வெரி நைஸ் இல்லை, வெரி நைஸ் நைஸ். பாருங்கள், இந்த கோலாவுக்கு மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும், ஆயிலில் ஒரு ஆஃப் வேக போட்டுட்டு செய்யணும். நான் நேற்றே சொன்ன மாதிரி நேற்று அப்போ தான் கிரேவி காமிச்சேன்ல, நமக்கு தக்காளி வெங்காயம் அப்புறம் வெங்காயத்தாள் என்னென்ன இருக்கோ நம்ம ஒரு கிரேவி பண்ணி வச்சுட்டோன்னா எல்லாமே குயிக்காக நமக்கு வந்து அமைஞ்சிரும். ஓகேவா? வீட்டில் அந்த பொருளெல்லாம் இருக்கணும், இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் தானே செய்ய முடியும். வெரி நைஸ், சாப்பிட வாங்க. ஓகேவா? Very good.